இல்லை இல்லை எதுவாக இருந்தாலும் நான் விட மாட்டேன், என் உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த மாம்ச பற்று அப்படியே இருக்கும், அன்பு என்ற பேரில் அது இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. சபையில் வருகிறவர்களை நீ பாவித்து முதிர் வயதுள்ளவர்களை எப்படி எண்ணணும்? தாய் தகப்பனை போல என்ன, பாலிய ஸ்திரீ சகோதரி போல என்ன. அப்போ எப்படியா பொண்ணு கட்டுறது? நம்மால் கேட்பான், அப்போ எப்படி தான் பொண்ணு கட்டுறதுன்னு. உனக்கு ஏற்ற துணையை கர்த்தர் கொடுப்பார். இதுக்குள்ளே இதெல்லாம் வச்சுக்கூடாதுன்றது தான் சொல்ல வர்றது. இங்கே வந்துட்டு மேட்ரிமோனியல் பண்ணுறது, இங்கே வந்துட்டு மகனுக்கு மகளை பார்க்கறது, மகளுக்கு மகனை பார்க்கறது. வாலிபர்கள் கன்னிகைகள் கூட கட்டுப்படுத்திடலாம். ஆனால் இந்த வயசான இதில் அட்மிட்டட் தாட்ஸ், இதெல்லாம் இந்த சிந்தை அனுமதிக்கப்பட்ட சிந்தை. கல்யாணம் தானே பண்ண போகிறோம், சபையில் வந்து அதை பார்க்குறோம். கர்த்தருக்கு பார்க்கறது தான் சபைக்கு வர்றது. ஸ்திரீயே இதோ உன் மகன், ஸ்திரீயே உனக்கு ஒரு மகன் கிடைப்பான், கர்த்தரால் கொடுக்கப்படுற மகன் கிடைப்பான். இங்கே வந்து தேவ சமூகத்தில் சீட்டு பிடிக்கிறது, பண்டு கட்டுறது, எம்எல்எம் பண்ணுறது, மகளிர் கூட்டணி அமைக்கிறது, இதெல்லாம் இங்கே வரக்கூடாது. இது என்ன இடம்? துதி மகிமை கனம் கர்த்தருக்கு செலுத்துகிற இடம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் என்று சேராபீன்கள் கேராபீன்கள் தங்கள் முகங்களை காட்ட முடியாம சேட்டைகளால் மூடிக்கொண்டதே. அந்த சமூகத்தை வரவேற்கிற அளவுக்கு உங்க தேவ பயம் இருந்தால் ஆலயத்துக்குள்ளே மகிமை இருக்கும், இல்லைன்னா கள்ளர் குகையா மாறிடும். இது வணிக மயமாயிடக்கூடாது. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், வியாபார வீடாக்காதிருங்க, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்க, மூன்று நாள்ல நான் கட்டி எழுப்புவேன் பாருங்க. அவர் தன்னுடைய சரீரத்தை சொன்னார். அவர் சாலமோனுடைய ஆலயம் எத்தனை ஆண்டாச்சு, இதை மனசை இப்போ கட்டி மூணு நாள் எழுப்புறேன்னு சொல்றானேன்ட்டு அவங்க அவங்க எல்லாமே உலக பிரகாரமாக யோசித்தாங்க. இவர் எல்லாமே ஆவிக்குரிய பிரகாரமாக பேசினார். ரகசியம் சொல்றேன், இதுதான் சொல்றேன். இந்த ஏழு வார்த்தை இந்த நாள் மட்டும்தான் தியானிப்பாங்க. நான் என்ன சொல்றேன், இது வாழ்க்கை முழுவதும் இப்படி போய் கொண்டிருக்கும். புதிய ஏற்பாடு முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சத்தியம் பயிற்றுவிக்கப்படுகிறதா இல்லையா? நீங்கள் கிறிஸ்துவை இவ்விதமாய் கற்றுக்கொள்ளவில்லை. நான் விசுவாசித்து ஜெப குறிப்போடு வந்திருக்கிறேன், ஜெப குறிப்பு உண்டோன்னு போயிடுவேன். நான் ஜெபிக்க வந்திருக்கிறேன். இல்லை, நீ கற்றுக்கொள்ள வந்திருக்கிறாய். சபை உன்னை அப்படியே கையை பிடிச்சி உள்ள இழுக்கிறது. வந்தது ஜெபிக்க வந்த, அப்புறம் தேவ சமூகத்துக்குள்ளே வந்து எவ்வளோ சத்தியங்கள் உங்களுக்குள்ளே புகுத்தப்படுகிறது, எப்படி புது மனசு நான் மாறுகிறது. நான் ஜெபம் முடிஞ்சோடனே போகிறேன், நான் ஜெப குறிப்பு முடிஞ்சோடனே போகிறேனாக்கா இயேசு காலந்து போயிடுவார். வாழ்க்கையில் இயேசு இருக்க மாட்டார். பத்தில் ரெண்டு நடக்கும், மிச்சம் எட்டு அப்படியே இருக்கும். கண்ணை திறந்தா கர்த்தரை வந்தால் கேட்குறேன், கடன்காரன் மாதிரி ஆயிடுவார் இயேசுநாதர். வரட்ட ஆண்டவர் நான் கேட்குறேன், வரட்ட ஆண்டவர் நான் கேட்குறேன், ஏன் இதை செய்யலை? கேட்குறதே குறிக்கோளாக இருக்கக்கூடாதுன்றதை சொல்ல வரேன் நான்.